வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் கார்த்திக், TNC Tamil செய்தியாளர். கரூர் மாவட்டத்தில் விஜய் பிரச்சாரம் பண்ணும்போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் 41 பேர் உயிரிழந்து 2 வாரம் ஆக போகுது. இந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்துச்சு. இந்த உயிரிழப்பு ஏற்பட்ட அன்னைக்கு உடனேவே முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி, நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான், இப்படி எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் போய் பார்த்துட்டாங்க. இன்னொரு பக்கம் விஜய் வந்து உடனடியாக கரூர்லேருந்து கிளம்பி சென்னைக்கு போயிட்டார். விஜய் மட்டும் இல்லை, அவங்க கட்சியோட இரண்டாம் கட்ட தலைவர்களான புஸ்ஸி ஆனந்த், சிடி நிர்மல்குமார், ஆதவ் அர்ஜுனா போன்றவங்களும் not reachable சோனுக்கே போயிட்டாங்க. மேலும் கட்சி தொண்டர்களும் வந்து மருத்துவமனை பக்கமே போல. இது வந்து பெரிய விமர்சனமாச்சு. விஜயும் ஒரு சில நாட்களுக்கு இதை பற்றி கருத்து சொல்லாமையே இருந்தார். அதுவும் நிறைய கண்டனங்களை எழுப்பிச்சு. அதுக்கப்புறம் விஜய் வெளியிட்ட வீடியோவில் என்ன வேணால் அரெஸ்ட் பண்ணுங்க, கட்சி தொண்டர்களை விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி விளக்கம் கொடுத்து சிஎம்க்கு கண்டனமும் தெரிவித்தார். இதுக்கு இடையில உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையில் சிறப்பு குழு வந்து விசாரணையை தொடங்கியிருக்கு. ஆனாலும் விஜய் வந்து பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்க போல அப்படிங்கிற விமர்சனங்கள் தொடர்ந்து இருந்து வந்தது. இந்த நிலைமையில தான் விஜய் வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வீடியோ கால் மூலமாக பேசி ஆறுதலை தெரிவித்தார். அது மட்டும் இல்லாமல் கரூர் விபத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் போய் பார்க்கறதுக்காக பாதுகாப்பு கேட்டு டிஜிபிக்கு இமெயில் மூலமாக கடிதமும் அனுப்பியிருக்காரு விஜய். அதில் அவர் கேட்ட பாதுகாப்பு அம்சங்கள் தான் இப்போ விமர்சனத்துக்குள்ளாயிருக்கு. விஜய் கொடுத்த கடிதங்களில் என்னென்ன அம்சங்கள் கேட்டிருந்தாங்கன்னா, விஜய் வந்து திருச்சி ஏர்போர்ட்லேருந்து கரூர் போயிட்டு திரும்ப திருச்சி ஏர்போர்ட் வர வரைக்கும் ஒரு ஜீரோ டாலரன்ஸ் முழு பாதுகாப்பு இருக்கணும். விஜய் போகக்கூடிய தேசிய நெடுஞ்சாலைகள்லாம் அங்கங்கே செக் போஸ்ட் வச்சு பாதுகாக்கணும். விஜயோட வாகனங்களை ரசிகர்கள் பின்தொடராமல் இருக்கிறதுக்கான ஒரு பாதுகாப்பை கொடுக்கணும். வண்டி வந்து விஜயோட வாகனம் வந்து இடைநில்லாமல் செல்றதுக்கு சிறப்பு ஏற்பாடு பண்ணணும். திருச்சி ஏர்போர்ட்டில் துப்பாக்கி ஏந்த போலீஸ் பாதுகாப்பு இருக்கணும் அப்படின்ட்டு நிறைய விஷயங்களை குறிப்பிட்டிருந்தார். கரூரில் பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்கும்போது 1 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு அனுமதிக்கப்பட்ட ஆட்களை தவிர்த்திட்டு வேற யாரையும் உள்ளே விடக்கூடாது, மேலும் பத்திரிகையாளர்களையும் உள்ளே விடக்கூடாது அப்படிங்கிற கோரிக்கைகள்லாம் வச்சுருந்தார். இந்த மாதிரியான பாதுகாப்பு அம்சங்கள்லாம் குடியரசுத் தலைவர் மாதிரியான உச்ச பதவியில் இருக்கிறவங்களுக்கே கூட வழங்க மாட்டாங்க. விஜய் வந்து கொஞ்சம் அதீதமாகவே கேட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி கடுமையான விமர்சனங்கள் எழுந்திருக்கு. கரூரில் பாதிக்கப்பட்ட மக்களை விஜய் போய் பார்க்குறது எவ்வளோ முக்கியமோ அதை விட முக்கியம் விஜயோட பாதுகாப்பும் பொதுமக்களோட பாதுகாப்பும். இந்த ரெண்டையும் காவல்துறை சிறப்பாக செய்யணும் அப்படிங்கிறது தான் பொதுமக்களோட எதிர்பார்ப்பாக இருக்குது.